ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாங்காயில் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வெறும் மாம்பழம் மாங்காய் தான் இது. புளியே வேண்டாம், அப்படி இருந்தாக்க நல்லாயிருக்கும். ஏன்னா ஒரு ஒரு தடவை ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி பண்ணால் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இல்லையா? நார்த்தங்காய் குழம்பு முந்தி பண்ணோம் இல்லையா, அந்த மாதிரி இது வெறும் மாங்காய் குழம்பு. இதுக்கு வந்து மாங்காய் நீங்கள் தோல் சீவி வேணாலும் வச்சுக்கலாம், இல்லை தோலோட வேணாலும் போடலாம். எல்லாம் வெந்துடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த எல்லா சாம்பாருக்கு எடுத்துக்கிற மாதிரி துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. தான் என்ன வேணாலும் போடலாம், பெங்களூர் கத்திரிக்காவோ இதுவோ அந்த மாதிரி. நான் இன்றைக்கி நூல்கோல் போட்டிருக்கேன். மாங்காய் இந்த மாதிரி துண்டமாக எடுத்து நறுக்கி வச்சுக்கோங்க. ஸோ எந்த தான் வேணுமோ அது போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ பருப்பு, இது நூற்கோல், அப்புறம் நறுக்கின மாங்காய், அவ்வளோதான். எல்லாத்தையும் எடுத்து குக்கர் வச்சிட வேண்டியதான் ஒரு வழியாக. ஸோ எப்பயும் போல் மூணு விசில் விட்டு ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மண் சட்டியில் நார்மலாக நீங்கள் உருளியில் கூட பண்ணலாம், நான்ஸ்டிக்கில் கூட பண்ணலாம். பட் நல்லாயிருக்கும் இதில் எல்லாம் பண்ணாக்க. ஸோ இதில் எப்பயும் நீங்கள் யூஸ் பண்ணுற குக்கிங் ஆயில் விட்டுக்கோங்க. பொதுவாக வந்து பருப்பு சாம்பாருக்கு வந்து கடலெண்ணெய் நல்லாயிருக்கும். எப்படி நல்லெண்ணெய் வந்து வெத்த குழம்புக்கு நல்லாயிருக்கும், அது மாதிரி பருப்பு சாம்பாருக்கு கடலெண்ணெய் நல்லாயிருக்கும். இதுக்கு கடுகு திருமாறிக்கோங்க. கடுகு வெடித்ததும் பச்சை மிளகா, கருவேப்பிலை ரெண்டும் நம்ம போட்டுக்கலாம். அதில் வ வறுக்கிறதுக்கு, ஐ மீன் தாளிக்கிறதுக்கு. ஃப்ரெஷ் கருவேப்பிலை இல்லைன்னா அதுக்கப்புறமா ட்ரைடு வச்சுருந்தீங்கன்னா கூட சாம்பார் கொதிக்கும் போது போட்டாக்கா நல்லா வாசனை வரும். ஸோ கருவேப்பிலை சம்டைம்ஸ் காஞ்சிட்டா கூட எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாக இருக்காது, கொஞ்சம் வாடிடும் இல்லையா, அதை காய வச்சு வச்சுக்கோங்க. சாம்பார்லலாம் போடும்போது போட்டால் வாசனை வந்துடும் நமக்கு, எப்படியும் ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. இப்போ நம்ம எடுத்து வச்சது ஒன்று ஒன்றா போட்டுடலாம். தான் முதல்ல போட்டுரும், நூற்கோல் தான். இது மாங்காய் அப்படியே ஒரு எப்படி மசிஞ்சு எடுத்து பாருங்கள், அதுவே அப்படியே கரைஞ்சே போயிடுத்து இது வெந்ததில். அதான் நான் சொ தோலோடு போட்டால் கூட ஒன்றும் பாதகம் இல்லை, நல்லா தான் இருக்கும் சாப்பிட. இது பருப்பு. ஸோ எல்லாத்தையும் கரைச்சி அதில் கொட்டியாச்சு. துளி கூட புளியே போட வேண்டாம், இந்த மாங்காய் புளிப்பே போரிடும். நீங்கள் வாயில் போட்டு பாருங்கள், முதல் மாங்காய் நறுக்கி போடும் போதே. ஸோ மாங்காயோட தம் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சிடும். அதுக்கேற்ற மாதிரி தேவையானதான் புளி வேண்டு சேர்த்துக்கலாம் நீங்கள் வேணுமானா. ஆனால் மாம்பழம் மாங்காய் புளிப்பாக இருந்ததுன்னா போதும். இது வந்து குழம்புல அப்படி. சால்ட்டு, பெருங்காய பொடி, வறுத்து அரைச்ச மெந்தய பொடி. அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்குங்கோங்க. குழம்பு கொஞ்சம் நேரம் வாசனை போக, இந்த பொடி வாசனை போகிற அளவுக்கு நமக்கு குழம்பு கொதிக்கணும். அவ்வளோதான் சாம்பார். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. சப்பாத்தி தோ தோசை கூட தொட்டுடலாம். சாத்துக்கு தான் சாப்பிடணும்னு இல்லை சாம்பார்ன்றதுனால. இல்லை இட்லிக்கு என்ன வேணால் பண்ணலாம். ஏன்னா இது ஒரு யூனிக்காக இருக்கும். இது வந்து மஞ்சப்பொடி வந்து கொஞ்சம் நேரத்துக்கு உடம்புக்கும் நல்லது இல்லையா, அதனால் சமையலில் சேர்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப புளிப்பாக இருக்கிற மாங்காயாக இருந்தால் கூட வந்து இன்னும் ரெண்டு பச்சை மிளகாய் எக்ஸ்ட்ரா தாளிச்சிங்கனாக்கா நிதானமாகிடும். ரொம்ப நல்லாயிருக்கும். இதை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டின்றதுனால இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாகவே இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் அழுத்துங்க. பாய்.